மாண்புமிகு நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் தொடர்ந்து ஏழாவது முறையாக ஒரு பட்ஜெட் அளித்து ஒரு சாதனை படைத்திருக்கின்றார் அளித்து ஒரு சாதனை படைத்திருக்கின்றார் அளித்து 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 ஒரு சாதனை படைத்திருக்கின்றார்.
நம்மள அழிக்கிறதுக்கு நம்மள மாதிரியே நமக்குள்ள ஒரு கருப்பு ஆடு நுழைஞ்சிருக்கு.
இது நேரடியா பதில் இல்லைங்களா? உங்களுக்கு வேணுங்கிற பதில் நான் கொடுக்கல.
அதை கண்டுபிடிச்சு பலி கொடுக்கணும்.
அளித்து ஒரு சாதனை படைத்திருக்கின்றார்.
ஆமாங்க, உங்க புண்ணியம் தானுங்க. அப்படியா? ஆமாங்க, வரட்டுங்களா?
அளித்து ஒரு சாதனை படைத்திருக்கின்றார்.
கண்ணிலேயே கலவரம் தெரியுதே ராஜா.
பத்தாண்டு காலமாக மோடி ஐயா வைத்திருக்கக்கூடிய இலக்கை மறுபடியும் இந்த பட்ஜெட் அடுத்து ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னெடுத்து செல்வதற்கான பட்ஜெட்டாக அமைந்திருக்கிறது.
என்ன பார்த்தா யாருன்னு கேக்குற?
பத்தாண்டு காலமாக மோடி ஐயா வைத்திருக்கக்கூடிய இலக்கை மறுபடியும் இந்த பட்ஜெட் அடுத்து ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னெடுத்து செல்வதற்கான பட்ஜெட்டாக அமைந்திருக்கிறது. குறிப்பாக நடுத்தர மக்களுக்கு பயன்பெறும் வகையில் இன்கம் டாக்ஸ் ஸ்லாப் எல்லாமே ரீமாடிஃபை பண்ணியிருக்கிறாங்க ரீமாடிஃபை பண்ணியிருக்கிறாங்க.
வரி குறைச்சிருக்காங்க. யாருக்கு குறைச்சிருக்காங்கன்னா கார்பரேட் நிறுவனங்களுக்கு வந்து குறைச்சிருக்காங்க.
அதான் வர்கீஸ்.
அதான் அந்நிய நிறுவனங்களுக்கு குறைச்சிருக்காங்க, நாற்பது பர்சன்ட் முப்பத்தி நாலு பர்சன்ட் கிட்டத்தட்ட ஆறு பர்சன்ட் குறைச்சிருக்காங்க.
வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு குறைச்சிருக்காங்க.
நம்ம நாட்டினுடைய பிரதமரோ ஜனாதிபதியோ என்னைக்காவது அம்பானி அதானி பொண்டாட்டிய விழுந்து கும்பிட்டு பாத்திருக்கீங்களா? இப்படி கும்பிடுறார பிரதமர் அம்பானி பொண்டாட்டிய.
இது இந்திய அரசியல் வரலாற்றில் முதன்முறையாக பெண்களுக்கும் மகளிருக்கும் மட்டும் இரண்டு முக்கியமான சமுதாயத்தை மையப்படுத்தி பெண்களுக்கும் மகளிருக்கும் மட்டும் இரண்டு முக்கியமான சமுதாய பெண்களுக்கும் மகளிருக்கும் இது இந்திய அரசியல் வரலாற்றில் முதன்முறையாக
இந்திய தொலைக்காட்சிகளில் முதன் முறையாக
இது இந்திய அரசியல் வரலாற்றில் முதன்முறையாக
யோகி பாபு நடித்த அயலான் புத்தம் புதிய திரைப்படம் உங்கள் சன் டிவியில் காண தவறாதீர்கள்.
பெண்களுக்கும் மகளிருக்கும் மட்டும் இரண்டு முக்கியமான சமுதாயத்தை மையப்படுத்தி பெண்களுக்கும் மகளிருக்கும் மட்டும் இரண்டு முக்கியமான சமுதாயத்தை மையப்படுத்தி
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
பெண்களுக்கும் மகளிருக்கும் மட்டும் இரண்டு முக்கியமான சமுதாயத்தை மையப்படுத்தி மூன்று லட்சம் கோடி ரூபாய் இந்த பட்ஜெட்ல ஒதுக்கி இருக்கிறாங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
சோ பொதுப்படையாக சொல்ல வேண்டும் என்றால் மிகச் சிறப்பான ஒரு பட்ஜெட்டை மறுபடியும் மோடி அரசு அளித்திருக்கின்றார்கள். வீட்டுடைய வாடகை ஒரு நண்பர் கொடுப்பார். நான் பயன்படுத்தக்கூடிய கார் ஒரு நண்பருடைய பெயரில் இருக்கிறது, அவருடைய காரை பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றேன். சோ பொதுப்படையாக சொல்ல வேண்டும் என்றால் மிகச் சிறப்பான ஒரு பட்ஜெட்டை மறுபடியும் மோடி அரசு அளித்திருக்கின்றார்கள்.
ஆனா முட்டை போடுற கோழிக்கு தான் தெரியும் குண்டி வலினா என்னன்னு.
இதன் மூலமாக அடுத்த ஐந்தாண்டு காலம் நம்முடைய ஆட்சி எப்படி இருக்கும் என்கின்ற ஒரு கிளியர் டைரக்ஷன் அந்த பட்ஜெட் நம்ம கொடுத்திருக்கு. அதனால நம்முடைய மோடி ஐயா அவர்களுக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக மறுபடியும் நாங்கள் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பாயசம் வெளியில கொடுக்குறாங்களா, கொஞ்சம் வரீங்களா?
பாயசம் வெளியவா?
ஆமாண்ணே.
பால் பாயசமா?
ஆமாண்ணே.
முந்திரி போட்டுருக்கா?
போட்டுருக்கண்ணே.
நெய் ஊத்தி இருக்கா?
ஊத்தி இருக்குண்ணே.
பாயசம் யார் தர்றா?
பாஸ் கொடுப்பாருண்ணே.
இவனா தர்றேன்?
வர வேண்டியதானே.
அதே நேரத்தில் உள் நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
Sir, my mic is off. So it's not only the opposition members' mics which are getting off, even mine is off. Off, even mine is off.
மூஞ்ச பாரு, நல்லா பபுள் கம் மெனு முட்டை விட்டா மாதிரி.
அந்த நாய் மூஞ்சிய பார்த்து பேசுற விட இந்த செவத்தை பார்த்து பேசுப்பா. நான் பேசிட்டு இருக்கேன், அவங்க கிட்ட என்னமா பேச்சு? பண்ணாட பையன் மூஞ்சில காய் துப்பின்னு.
திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
Sir, my mic is off. So it's not only
நல்லா பேசுனாங்கல்ல.
சோ பட் நீங்க அரசியல்வாதியா மாறினதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு கஷ்டமான மூன்று ஆண்டுகள், கடந்த மூன்று ஆண்டுகள்
முதலீடு பண்ணிருக்க சொத்து சொல்லட்டுமா? அந்த மூணு வருஷத்துக்குள்ள இந்த பதவிக்கு ஒரு மாநில தலைவராக வந்த அந்த மூணு ஆண்டுகள்ல இவர் குறைஞ்சது எனக்கு தெரிஞ்சு பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு சொத்து வச்சிருக்காரு.
கல்யாணத்திற்கு தேவையான அனைத்து சாமான்களும் வாங்கும் ஒரே இடம் காட்டுப்பூச்சி ஆன்கோ. எங்களுக்கு வேறெங்கும் கிளைகள் கிடையாது.
எனக்கு கடந்த மூன்று ஆண்டுகளா தான் நான் கஷ்டப்பட்டு ஒரு சேர்ல உட்கார்ந்திருக்கேன்.
வந்துடுறாங்க, வந்துடுறாங்க, வந்துடுறாங்க.
வாங்க வாங்க சார். சார் ஆல் இந்தியா.
எனக்கு கடந்த மூன்று ஆண்டுகளா தான் நான் கஷ்டப்பட்டு ஒரு சேர்ல உட்கார்ந்திருக்கேன்.
என்னங்க மணி?
மணி என்னப்பா பேர் சொல்லி கூப்பிடுற?
அப்புறம் மணிதான் உங்க பேரு.
மதன் டெய்லி நேயர்களுக்கு வணக்கம். நம்முடைய சகோதரர் மதன் அவர்கள் ஒரு நல்ல முன்னெடுப்பை கையில் எடுத்திருக்கின்றார்.
அம்மாவாசை கால் படுது.
அத்தனை இடம் இருக்குதுல, கொஞ்சம் தள்ளி நிக்கலாம்ல. மேல வந்து ஏறுனா.
ஏமாவாசை நீ தான் பேசுறியா?
பல நேரத்தில் நானே யோசிப்பேன், இந்த அரசியல் நாம் இருக்கணுமா?
அததான் நாங்களும் கேக்குறோம், எதுக்கு வந்த?
மாநகர் மாவட்டம் உங்களுக்காக தன்னுடைய கையை வரவேற்று காத்திருக்குன்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
ஒன்னும் பயப்படாதீங்க, கிரெஞ்சி வர முடியாது.
பாரதிய ஜனதா கட்சியில் நாங்க அடிக்கடி என்ன சொல்லுவோம் அப்படின்னா, பிஜேபி கட்சியில நீங்க சேர்ந்தீங்க அப்படின்னா இந்த கட்சியை பொறுத்தவரை ஒரு வித்தியாசமான ஒரு கட்சி.
பிஜேபி கட்சியில நீங்க சேர்ந்தீங்க அப்படின்னா இந்த கட்சியை பொறுத்தவரை ஒரு வித்தியாசமான ஒரு கட்சி.
அவங்க ஊருக்குள்ள யார பார்த்தாலும் நல்லா பேசுவாங்களா? சரி, பேசிக்கிட்டே இருக்கும்போது சக்குனி சங்க கடிச்சு முழுங்கிடுவாங்களா?
ஒரு குற்றவாளிய மொரோக்கோ போய் பிடிச்சோம். மொரோக்கோ ஆப்பிரிக்கா போனோம். அந்த குற்றவாளி போற பண்றோம். என்னை பார்த்தோன்னே குற்றவாளி கேட்டாரு, நீதான் அண்ணாமலை வந்து பாத்துக்கிறேன்.
என்ன ஒருத்தன் தனியா பேசிக்கிட்டு இருக்கா? ஒருவேளை அந்த பைத்தியத்துல ஒருத்தனா இருப்பானோ?
அதனால்தான் பிரதமர் ஒரு வாட்டி கூட சைனா நம்மள ஆக்கிரமிச்சதுன்னு பேசவே இல்லை.
சரி, ஓகே.
அந்த தெய்வ பிறவிங்கிறது அவரே அவருக்கு கொடுத்து
கடவுளையே சோதிக்கிற அளவுக்கு இப்ப மக்கள் முன்னேறிட்டீங்க. கடவுளை
என்ன லூஸ் மாதிரி பேசுறான்? நம்ம இவனை தானே சோதிச்சோம்.
ஓகே,
சீனிவாசன், உங்களுக்கு மரியாதை தெரியாது.
இல்ல, நீங்க நீங்க தனிப்பட்ட வேண்டாங்க. நான் அவர் அதை தவிர்க்க சொல்லியாச்சு.
இன்னைக்கு வளர்ச்சி எல்லாம் பொறுக்க முடியாம அவங்க பேசுறாங்க.
எந்த வளர்ச்சி பொறுக்க முடியாது?
இன்னைக்கு வளர்ச்சி எல்லாம் பொறுக்க முடியாம அவங்க பேசுறாங்க.
எந்த வளர்ச்சி பொறுக்க முடியாது?
இன்னைக்கு வளர்ச்சி எல்லாம் பொறுக்க முடியாம அவங்க பேசுறாங்க.
எந்த வளர்ச்சி பொறுக்க முடியாது?
அவர் சொன்ன லடாக்கை பத்தி பேசுறதுனால இந்த ராணுவத்துறை வளர்ச்சி சார் நானூறு மடங்கு அதிகம் சார்.
இந்த பக்கம் ஐநூறு தென்னை, இந்த பக்கம் ஐநூறு வாழை, நடுவுல ஒரு ஆயிரம் அடி நீளத்துக்கு வாய்க்கா, இந்த பக்கம் ஐநூறு கொய்யா மரம் சார்.
கடந்த காலத்தை விட இப்ப இன்னைக்கு நம்ம நம்ம விமானப்படை கப்பல் படை எவ்வளவு உயர்ந்திருக்குங்கிறத அவர் தெரிஞ்சிருப்பாரு. அதை பத்தி அவர் சொல்ல மாட்டாரு. இங்க
நானூறு மடங்கு வளர்ச்சின்னு எந்த ஏதாவது புள்ளி விவரம் யாரும் சொன்னாங்களா ஆய்வறிக்கை?
நானே சிந்திச்சேன்.
நானூறு மடங்கு வளர்ச்சின்னு எந்த ஏதாவது புள்ளி விவரம் யாரும் சொன்னாங்களா ஆய்வறிக்கை?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது
சார்? நான் சொன்னதுல இருக்குல்ல சார், நான் சொன்னது இருக்குல்ல. நீங்க
என்ன நீ பாட்டுக்கு மானாவரியா தட்டுற?
துபாய் வரைக்கும் போகணும்ல.
இதுதான் சொல்றேன், I am not prepared anti Indian.